வணக்கம் பிரியமானவர்களே. கிறிஸ்துவுக்காக இழந்தவர் எவரும் தரித்திரர் ஆனதில்லை என்ற எமில் ஜெபசிங்கனுடைய பாடல் வரிக்கு ஏற்றாற் போல ஒரு முன்னணி தனியார் நிறுவனத்திலே பணிபுரிந்த பொழுது ஆண்டவருடைய அழைப்பை பெற்று கீழ்ப்படிந்து எந்த கேள்வியும் கேட்காமல் வட இந்தியாவிற்கு புறப்பட்டு சென்ற ஒரு சகோதரரை குறித்து நம்ம இந்த நாளிலே மனம் விட்டு பேச போகிறோம். Come on, let's go. Praise Lord brother.
Praise Lord brother.
இந்த நேரத்தில் உங்களை சந்தித்து உங்களோடு பேசுவதற்கு கர்த்தர் கொடுத்த கிருபைக்காக நான் கர்த்தருக்கு நன்றி சொல்கிறேன். இப்போதும் நாங்கள் உங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு கொஞ்சம் ஆசைப்படுறோம். உங்களை பற்றி கொஞ்சம் சுருக்கமாக சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
இந்த நல்ல வாய்ப்புக்காக நான் ஆண்டவருக்கு நன்றி சொல்கிறேன். என்னுடைய குடும்பத்தில் நான் 10வது பிள்ளையாக நான் பிறந்தேன். அப்போது சிறு வயதிலே நான் பிறந்த உடனே இந்த குழந்தை வேண்டான்னு சொல்லி நிறைய மருந்துகளை என்னுடைய தாயார் அவங்க உட்கொண்டாங்க. ஆனால் ஆண்டுடைய அனாதி சித்தத்தின்படியாக ஆண்டவர் என்னை இந்த உலகத்தில் பிறக்க வைத்தார். அப்படி பிறந்த பொழுது கூட அதன் இந்த மருந்துகளுடைய தாக்கத்தினால நான் பிறந்த உடனேவே என்னை ரொம்ப ஒரு சீரியஸான கண்டிஷனில் இந்த குழந்தை பிழைக்காது அப்படின்னு சொல்லி மருத்துவர்கள் சொன்னதுனால என்னுடைய தாயார் ஆண்டவரை விசுவாசித்த நல்ல ஒரு விசுவாசியாக இருந்ததுனால அன்றைக்கு இருந்த ECI திருச்சபை காவேரி பாக்கத்தில் அங்கே கொண்டு போய் என்னை ஆலயத்தில் வைத்து ஒருவேளை ஆண்டவர் ஜீவனை கொடுத்தால் இந்த குழந்தையை உம்முடைய ஊழியத்திற்கு அர்ப்பணிக்கிறேன்னு சொல்லி என்னுடைய தாயார் அப்படி ஒரு அன்னாள் செய்த விண்ணப்பத்தை போல என்னுடைய தாயார் விண்ணப்பம் செய்தாங்க. ஆண்டவர் அந்த விண்ணப்பத்தை கேட்டு ஆண்டவர் எனக்கு உயிர் கொடுத்தார். ஆனாலும் கூட அந்த மருந்துகளை நிறைய அவங்க உட்கொண்டதுனால எனக்கு பகல் நேரங்களில் கண் பார்வை தெரியும், இரவு நேரங்களில் என்னால் சரியாக பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை. அதன் பிறகு எனக்கு பேசுகிறதுலையும் இப்போ நான் பேசுறது போல சரளமாக அன்றைக்கு நான் பேச மாட்டேன். அதாவது ஒரு திக்குவாயாக ஒரு வார்த்தை பேசுனா மறு வார்த்தை பேச முடியாத மாதிரி அப்படி அந்த மருந்துகளுடைய தாக்கம் எனக்குள்ள இருந்தது. ஆனால் ஆண்டவர் என்னுடைய தாயார் என் தலை மேலே கை வைத்து அவர்கள் தொடர்ந்து ஜெபித்ததுனால என் கண் பார்வையை ஆண்டவர் இரவு நேரத்தில் பார்க்க உதவி செய்தார். அதோடு என்னுடைய 13வது வயதுல நான் இந்த வேதத்தை வாசிக்கும் பொழுது இந்த வேதத்தில் அநேக அற்புதங்கள் ஆண்டவர் செய்திருக்கிறதுனால என் வாழ்க்கையில ஏன் ஒரு அற்புதம் செய்யக்கூடாதுன்னு சொல்லி நான் விசுவாசத்தில் ஜெபித்து எனக்கு இந்த திக்குவாயிலிருந்து ஆண்டவர் சுகம் கொடுத்தாருன்னு ஒரு விசுவாச சாட்சியை நான் அந்த ஆலயத்தில் சொன்னேன். ஆண்டவர் அதை கனப்படுத்தி 1988 இன்றைக்கு வரைக்கும் ஆண்டவர் எனக்கு நல்லா பேசுவதற்கு ஆண்டவர் எனக்கு உதவி செய்தார். இப்படி என்னுடைய சிறு வயது இப்படி கடந்து போய் கொண்டிருக்கிறது. அதை போயிருந்த வேலையில் என்னால் படிப்பு எனக்கு சரியாக வராது. நான் தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற வரைக்கும் ஒரு சின்ன குக்கிராமமாக இருந்ததுனால படிப்பு வராததுனால என்னுடைய ரெண்டாவது அக்காவுடைய கணவர், என்னுடைய தாய் மாமா அவர்கள் என்னை சென்னையில் இருக்கிற ஒரு கிறிஸ்டியன் ஹாஸ்டலில் கொண்டு போய் என்னை சேர்த்து அந்த 4வது வகுப்புல தான் எனக்கு ஏபிசிடி அவங்க சொல்லி கொடுத்தாங்க. அப்போது ஆண்டவர் அந்த ஹாஸ்டல் ஒரு கிறிஸ்டியன் ஹாஸ்டலில், அந்த லேண்ட்மார்க் சில்ட்ரன்ஸ் கிறிஸ்டியன் ஹாஸ்டல் அப்படின்னு சொல்லி அந்த ஹாஸ்டலுடைய பெயர். அந்த ஹாஸ்டலில் வேதத்தை படிக்கவும், காலையில் 5 மணிக்கு ஜெபத்திற்கு அவர்கள் எங்களை நடத்துவோம். இதன் வழியாக ஆண்டவர் எனக்கு அவரை குறித்து அறிந்து கொள்ளவும் ஆண்டவர் எனக்கு உதவி செய்தார். வேதத்தின் மீது ஒரு அலாதி பிரியத்தை ஆண்டவர் அந்த வயதிலே எனக்கு கொடுத்தார். அதனால் அந்த வேதத்தின் மூலியமாக கல்வியிலே ஆண்டவர் எனக்கு ஒரு நல்ல ஞானத்தை கொடுத்து 10வது வகுப்புல அந்த இருக்கிறதான அந்த டிஸ்ட்ரிக்ட்ல முதல் மதிப்பெண் எடுப்பதற்கு ஆண்டவர் எனக்கு உதவி செய்தார். இப்படி என்னுடைய சிறு வயது இந்த வழியில தான் என்னுடைய வயது சென்று கொண்டிருந்தது.
சிறு வயது முதல்ல உங்களுக்கு வந்து கடவுளை பற்றி அறிகிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது, கடவுளுடைய பிள்ளைகளோட பழகிறதுக்கான வாய்ப்பும் கிடைச்சிச்சு.
ஆம்,
ஆனால் நீங்கள் ரட்சிப்பு அப்படின்னு எடுக்கும்போது அதற்கென்று ஏதாவது ஒரு நாள் இருக்குதா? அப்படி ரட்சிக்கப்பட்டதுக்கு பின்பாக நீங்கள் சந்தித்த சவால்கள் என்ன? அதில் எப்படி உங்களோட ரட்சிப்பை தக்க வைத்துக் கொண்டீங்க? அதை எங்கள் மத்தியில் பகிர்ந்து கொள்ளுங்க.
நல்ல கேள்வி நீங்க கேட்டீங்க. என்னுடைய சிறு வயதுல நான் ஒரு கிறிஸ்துவ குடும்பத்துல பிறந்ததுனால அது என்னுடைய தாயார் என்னை ஆண்டுக்குள்ள வழி நடத்தினது எனக்கு ரட்சிப்பின் அந்த வழிகளுக்கு எனக்கு சுலபமா இருந்தது. அதோடு கூட நான் படித்த அந்த ஹாஸ்டல் அவர்கள் என்ன அந்த ரட்சிப்பின் பாதையில அவர்கள் அந்த வழியில் என்னை நடத்தினாங்க. ஆனாலும் கூட நான் 10வது வரைக்கும் உங்களுக்கு சொல்லியிருந்தேன் இல்லையா. அதன் பிறகு நான் கல்லூரியில் நான் போய் சென்று நான் சேரும் பொழுது அந்த கல்லூரி அது நாங்கள் முன்பு படித்த ஹாஸ்டல் போல அது இல்லை. அது ஏன்னா ஒரு சுதந்திரமான ஒரு கல்லூரியாக இருந்ததுனால எனக்கு நிறைய டெம்டேஷன்ஸ் எல்லாம் அந்த நேரங்களில் வந்தது. அதாவது ஆண்டவரை விட்டு செல்லக்கூடியதான சூழ்நிலைகள்லாம் அந்த நாட்கள் இருந்தது. ஆனால் ஆண்டவர் என் மீது வைத்த அநாதி தீர்மானத்தினால எப்பொழுதெல்லாம் அப்படி விலகி போகிற மாதிரி இருக்கோ அப்பெல்லாம் ஆண்டவர் ஏதாவது ஒரு வகையில் சில ஜெப குழுக்களை நடத்துகிற கல்லூரியில் நடத்துகிறவர்களை எங்களுடைய கல்லூரிக்கு அனுப்பி அவர்கள் மூலியமாய் ஆண்டவர் எங்களை இந்த ரட்சிப்பின் பாதையில் நடத்தினாங்க.
நான் 1993 இந்த என்னுடைய பொறியியல் பட்டப்படிப்பை முடித்து நான் வேலைக்காக ஓசூர் பகுதிக்கு நான் முதலாவது நான் கடந்து போனேன். அங்கு சில மாதங்கள் நான் வேலை செய்து அதன் பிறகு கோயம்புத்தூருக்கு நான் வேலை நிமித்தமாய் கடந்து போனேன். இப்படி கடந்து போகிற இடங்களெல்லாம் ஆண்டவர் இந்த ரட்சிப்பு ஒரு நாள்ல இல்லாம ஆண்டவர் அதை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக என் வாழ்க்கையில செய்தார். அங்கே போகும்பொழுது மறுபடியும் அந்த ECI சபையில் அந்த போதகர்கள், அங்கிருந்த எல்டர்ஸ், அங்கிருந்த வாலிபர்களோடு கூட ஆண்டவர் ஒரு நல்ல ஐக்கியத்தை கொடுத்து ஆண்டவர் மறுபடியுமாய் அவரோடு தொடர்ந்து நெருங்கி வாழ்வதற்கு ஆண்டவர் உதவி செய்தார். ஆனாலும் கூட ரட்சிப்பின் நிச்சயம் இல்லாத ஒரு நிலையில தான் என்னுடைய வாழ்க்கை அது வரைக்கும் சென்று கொண்டிருந்தது. 1997வது வருடத்துல ஒரு கன்வென்ஷன்ல நான் கலந்து கொண்டேன். அந்த கன்வென்ஷன்ல அந்த செய்தி அன்றைக்கு அவர்கள் கொடுக்கிற வேலையில் ஒரு இரவு நேரத்துல ஆண்டவர் என்னோடு கூட என்னுடைய வாழ்க்கையை முழுவதுமாய் அர்ப்பணிக்கும்படியாய் ஆண்டவர் என்னோடு கூட அவர் இடைப்பட்டார். 1997வது வருடம் மார்ச் மாதம் 15ஆம் தேதி என்னுடைய வாழ்க்கையை நான் ஆண்டவருக்கு அர்ப்பணித்து அந்த நாளிலே என்னுடைய உள்ளத்திலே ஒரு ரட்சிப்பின் மகிழ்ச்சியையும் நிச்சயத்தையும் நான் பெற்றுக்கொண்டேன். அதோடு கூட அன்றைக்கே நான் திருமுழுக்கு எடுப்பதற்கும் என் வாழ்க்கையை நான் அர்ப்பணித்து அந்த நாளிலே ஆண்டவர் எனக்கு ரட்சிப்பின் வழியிலே என்னை நடத்தினார்.
ரட்சிப்பின் பாதையில போற உங்களுக்கு சபை ஈடுபாடு மற்றும் பரிசுத்தவான்களுடைய பழக்கத்தினால இந்த ரட்சிப்பை தக்க வைத்துக் கொள்வதற்கு ஆண்டவர் உதவி செய்தார். இந்த ரட்சிப்பினுடைய அடுத்த கட்டமாக திருமணம் என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் முக்கியமான ஒரு காலகட்டம்.
ஆமா,
ஏன்னா திருமணத்திற்கு பின்பாக அநேகருடைய வாழ்க்கை மாறுவதை நாம் பார்த்திருக்கிறோம். உங்களுடைய வாழ்க்கையில இந்த திருமணம் பந்தம் வந்து உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்திச்சா, அல்லது கடவுளை விட்டு தூரமா உங்களை இழுத்துட்டு போச்சா? அதை உங்களுக்கு சொல்லுங்க.
நல்ல கேள்வி. இந்த என்னுடைய திருமண வாழ்க்கையிலே ஆண்டவர் நான் திருமணத்திற்காக என்னுடைய நீண்ட காலமாகவே நான் செபித்து கொண்டிருந்தது உண்டு. ஆண்டவர் எனக்கு ஏற்ற துணையாகவும் என்னுடைய பெற்றோர்களை பராமரிப்பதற்கு ஏற்றவர்களாகவும் ஊழியத்திற்கும் தகுந்தவர்களாய் எனக்கு ஆண்டவர் கொடுக்கணும்னு சொல்லி நான் ஜெபம் பண்ணிட்டு இருந்தேன். அதே போல் ஆண்டவர் எனக்கு 2002வது வருடத்தில் அவர்களும் ஒரு கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்து ஆண்டவருக்காக என்னுடைய துணைவியாரையும் அவருடைய பெற்றோர்கள் சிறு வயதிலே 4 பேரில் மூத்தவர்களாய் பிறந்த என்னுடைய துணைவியாரை அவர்களும் ஊழியத்திற்கென்று அர்ப்பணித்திருந்தார்கள். அப்படி அர்ப்பணித்திருந்ததினால் என்னுடைய ஊழியத்தின் பாதைக்கு அது மிக சுலபமாக இருந்தது. என்னை இன்னும் அதிகமாய் ஆண்டுடைய ஊழியத்தை செய்வதற்கு அந்த திருமணம் எனக்கு உதவியாக இருந்தது. அவர்களும் கூட என்னை அடுத்தடுத்த கட்டங்களுக்கு ஊழியத்தில் கொண்டு செல்வதற்கு என்னோடு இணைந்து ஜெபிப்பதற்கும் நாங்கள் சேர்ந்து திட்டமிட்டு காரியங்களை செய்வதற்கும் திருமணம் எனக்கு உதவியாக இருந்தது.
ரொம்ப நல்லது. திருமணத்திற்கு முன்பாகவும் திருமணத்திற்கு பின்பாகவும் சின்ன வகையில நீங்க கடவுளுக்காக ஊழியம் செஞ்சுட்டு இருந்தீங்க.
ஆண்டவர் உங்களை முழு நேர பணிக்காக எப்படி அழைத்தாரு, எந்த வசனங்களை சொன்னாரு, அப்படி அழைத்த பொழுது நீங்க மகிழ்ச்சியா அவருக்கு கீழ்ப்படிஞ்சீங்களா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நாங்க காத்துட்டு இருக்கிறோம்.
அதாவது நான் 1994லிருந்து 2007 வரைக்கும் கிட்டத்தட்ட 14 வருடங்கள் என்னுடைய வாலிப வயதிலிருந்தே நான் முதல்ல இந்த வாலிபர்கள் மத்தியில் ஊழியங்களை தான் எனக்கு சபையில் கொடுத்தாங்க. அப்போ அந்த வாலிபர்களை ஆண்டுக்குள்ளே நடத்துறது, அவர்களுக்கு பைபிள் ஸ்டடிஸ் எடுக்கிறது, இப்படிப்பட்ட ஊழியங்களில் தான் நான் இன்வால்மெண்ட்டாக இருந்தேன். அதன் பிறகு 1997 எனக்கு மெட்ராஸ் ரப்பர் ஃபேக்டரி என்று சொல்லுகிற MRF உடைய குரூப் ஆஃப் கம்பெனியில் எனக்கு வேலை கிடைத்தது. அந்த வேலை கிடைத்த நாட்களில் கூட அங்கு தொழிலாளர்கள் மத்தியில் ஜபக்குழுக்களை நடத்துகிற ஒரு EPF என்கிறதான எம்ப்ளாயர் ப்ரேயர் ஃபெலோஷிப், அதில் நான் வந்து ஒரு செக்ரட்டரியாக இருந்து என்னுடைய தொழிற்சாலையில் வாரந்தோறும் நாங்கள் தொழிலாளர்களாக கூடி நாங்கள் செபிப்போம். மே 1ஆம் தேதி அந்த எம்ப்ளாயர் ப்ரேயர் ஃபெலோஷிப் அந்த பெரிய கூடுகை ஒன்று ஆயத்தப்படுத்தி அப்படியாய் நான் ஊழியங்களை செய்து கொண்டிருந்தேன். அதோடு கூட நான் சென்ற திருச்சபையிலும் கூட ஒரு 10-12 வருடங்கள் அங்கு சபையோடு இணைந்து சபையின் மூலியமா இருக்கிற வாலிபர் ஊழியம், ஜப குழுக்களை நடத்துகிறது, அதாவது கிளை சபைகளை நடத்துகிறது. பாஸ்டர் சில வேலைகளில் அவர் ஃபாரின் போகும் பொழுது திருச்சபையை நான் இளைய வயதாக இருந்தாலும் நம்பி என்னிடத்துல அந்த சபையை கொடுத்துட்டு போவாங்க. அது ஒரு 200 பேர் கொண்ட திருச்சபை. அது ஆண்டவர் அப்படியாய் அந்த ஊழியங்களிலே என்னை பழக்குவித்தார். இப்படி ஊழியங்களை செய்து கொண்டிருந்தாலும் எனக்குள்ள ஒரு வெறுமை இருக்கிறத நான் உணர்ந்தேன். எல்லாரும் சொல்லுவாங்க, நீங்க ஜப்பான் மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கிறீங்க, காலையில புறப்பட்டா நைட்டு தான் வரீங்க, அவ்வளோ ஊழியங்களை செய்யறேன்னு சொல்லி மற்றவர்கள் சொன்னாலும் எங்களுக்குள் எனக்கும் என் துணைவியார் மனைவிக்குள்ளாக ஒரு வெறுமை எப்பொழுது இருந்து கொண்டிருந்தது. ஏன்னு சொன்னால், என்னுடைய துணைவியார் திருமணத்துக்கு முன்பதாக குஜராத் பகுதியில் அவர்கள் ஸ்பென்சராக இருக்கும் பொழுதே மிஷினரி ஊழியத்திற்காய் கடந்து போனவர்கள். அப்போ அவங்க எப்பவுமே மிஷினரி ஊழியத்தை குறித்து பேசிக்கொண்டே இருப்பாங்க. ஆரம்பத்தில் எனக்கு அதை குறிச்செல்லாம் அவ்வளோ ஒரு பாரம், ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஆனாலும் கூட தொடர்ந்து நாங்கள் இதற்காக ஒவ்வொரு புதன்கிழமையும் நாங்கள் கிரமமாய் ஜெபிக்க ஆரம்பித்த பிறகு ஆண்டவர் எங்களுக்குள்ள இருந்த அந்த வெற்றிடத்தை மாற்றி ஆண்டவர் எங்களை மிஷினரி ஊழியத்திற்கு தான் அழைக்கிறார் என்பதை ஆண்டவர் எங்களோடு கூட அவர் உறுதிப்படுத்தினார் வசனத்தின் மூலியமாய். சுவிசேஷம் சொல்லப்பட்டிராத இடங்களில் நற்செய்தியை அறிவிப்பதற்காய் ஆண்டவர் அழைக்கிறார் என்கிறது அந்த வார்த்தையை ரெண்டு பேருக்குமே ஆண்டவர் உறுதிப்படுத்தினார். அந்த உறுதிப்படுத்தின பிறகு நாங்கள் மிஷினரி ஊழியத்திற்கு தான் செல்ல வேண்டும் என்று சொல்லி 2006வது வருடத்திலே நாங்கள் தீர்மானம் எடுத்தோம். அந்த தீர்மானத்தின் அடிப்படையில் எங்களுடைய பிள்ளைகள் பிறக்கும் பொழுது, அந்த பிள்ளைகள் வயிற்றில் இருக்கும் பொழுதே அந்த பிள்ளைகளுக்கு பெயர் வைத்து அந்த பிள்ளைகள் பிறந்த பொழுது அதன் மூலமாய் ஆண்டு உறுதிப்படுத்தினார். என்னுடைய ரெண்டாவது மகள், இளைய மகள் பிறப்பதற்கு முன்பதாக இவாஞ்சலின் எக்லிசியா என்று பெயர் வைத்தோம். அந்த இவாஞ்சலின் என்று சொன்னால் சுவிசேஷம், எக்லிசியா என்று சொன்னால் த செப்பரேட் ஃப்ரம் ஒன்ஸ், பிரித்தெடுக்கப்பட்டவள், சுவிசேஷத்திற்காய் பிரித்தெடுக்கப்பட்ட மகள். அப்போ இப்படி ஆண்டு கொடுத்த அந்த மகள் பிறக்கும் பொழுது நாம் இந்த வேலையை விட்டு விட்டு இங்கே இருக்கிற ஊழியத்தை விட்டு நாம் வட மாநிலத்துக்கு செல்ல வேண்டும் என்று சொல்லி நாங்கள் தீர்மானித்தோம். அதே போல் 2006 வருடத்தில் ஆண்டவர் எங்கள் மகள் பிறந்ததன் மூலமாய் அந்த உறுதிப்படுத்தினதனால் நாங்கள் இந்த மிஷினரி ஊழியத்திற்காக எங்களை அர்ப்பணித்தோம்.
ரொம்ப நல்லது ஐயா. தொடர்ந்து நம்ம ஐயாவோடு நம்ம பேச போகிறோம். அவங்களுடைய ஊழியத்தில் அவங்க கடந்து போன பாதை, வட இந்தியாவில் போய் ஊழியம் செய்கிறது சாதாரண காரியம் கிடையாது. எனக்கு அந்த அனுபவம் நிறையா இருக்குது. ஸோ அதில் அவங்க என்னென்ன பிரச்சனைகளை எதிர்கொண்டாங்க, ரொம்ப எளிதாக இருந்துச்சா, அங்கே உள்ள மொழிகளை எப்படி அவங்க கற்றுக்கொண்டாங்க, இன்னும் பல்வேறு கேள்விகளை இவங்களோடு நம்ம தொடர்ந்து கேட்க போகிறோம். அடுத்த வர்ற எபிசோடில் நீங்கள் தவறாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா அது தெரியும். இல்லைன்னா சகோதரருடைய ஒரு பக்கம் மட்டும் தெரியும், அடுத்த பக்கத்து உங்களுக்கு தெரியாது. நன்றி.
அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார்.